எந்த ஆரா ராதிகா மேல தண்ணி வைத்துருந்தேன் நாங்கெல்லாம் போட்டா ஒண்ணு வீட்ல படு இல்ல இல்லாத இடத்துல படு விட்டுட்டு ரோட்ல படுத்து போற வரவங்களுக்கு இருக்கேன் வீட்டுக்கு என்ன இந்த ஏரியால பெயர் கரெக்ட் பண்ணிட்டியா என்ன அடிச்ச பண்ற அசிங்கமா படுத்தது இல்லாம நக்கலா பண்ற பேசு வேடா பேசுவேடா தேவையில்லாத இந்தியன் குடிமக மேலே கைய வைக்கிற பட்டவங்களுக்கு யூஸ் இல்லாம மானத்துக்கும் பயப்படாத ஒன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த உலகத்துல உயிரோட இருக்கிறத பேசுறான் இன்னொரு தடவை இந்த மாதிரி விழுந்து கிடக்கிறத பார்த்தா பெட்ரோலை ஊத்தி கொளுத்திருவேன் ஒழுங்கு முறையில பயப்படு பரதேசி பாய் வந்தார் இப்பதான் அன்னியன் பார்த்த பார்த்தார் மறுபடியும் போதை ஏத்த அங்கிட்டு ஊதி குடுத்துட்டு இங்கிட்டு உபத்தி செத்த பத்தியா ஏய் சும்மா வாடி காலேஜ் திறந்துட்டாலே பஸ் ஸ்டாப் களை கட்டுதுல யாரு அது அந்த நெட்டையா இருக்கா புதுசா இருக்கா காலங்கத்தால வேலைய பாருங்க அண்ணா அண்ணா சித்தப்பா கூலிங்க ஒரு பீர் வாங்கிட்டு வரச் சொன்னாரு கூலிங்கவனா நீயே உள்ள வந்து எடுத்துக்க இல்ல இல்லை நீங்களே எடுத்து கொடுங்க அண்ணா ஏய் அங்க பாரு அண்ணா ராமுன வர நேரம் ஆச்சு சீக்கிரம் எடுத்துட்டு அண்ணா ஏய் சும்மா என்ன சிட்டு உள்ள வரயா வேணா கொடுங்க

இப்ப எங்க போகும்போது முதல்ல டிக்கெட் எடு அப்படி விவரமா கேளியா பொன்மலைப்பட்டி ஒண்ணு கூடு என்ன மூணு ரூபா கொடுக்குற டிக்கெட் நாலு ரூபா என்ன ஒரு ரூபா கொடு யார ஏமாத்தா பாக்குற போதில் இருக்கானே போத்தி இல்லான்னு பாக்குறியா மூணு வருஷமா இதே ரூட்ல தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன் சத்திரத்துல இருந்து அங்க போறதுக்கு மூணு ரூபா தான் நாலு ரூபா கேக்குற அதே கவர்மெண்ட் பஸ் இது பிரைவேட் பஸ் பிரைவேட்னா டிவி டேப் எல்லாம் இருக்குல்ல போடாது பாட்டு கேக்குறீங்களா காதை பூத்திக்கிறேன் என்னதான் சாமி விட்டு வந்தாலும் சரியா சும்மா விட மாட்டேங்கிறியா யோ நிறைய டிக்கெட் போட வேண்டியிருக்கு நீ வேற எவ்வளவு கூட்டாதயா கடமைய செய்யும் போது இப்படி எல்லாம் பேசக்கூடாது ஆமாயா உன்ன மாதிரி நாலு பேர் ஏன்னா போதும் விலங்கி போயிடும் ஒண்ணு ஒரு ரூபா கூடு இல்ல பசை விட்டு இறங்கு இறக்கி விடு இறங்கியா ஏ இறங்கியா எங்க ஏறணும் அங்கேயே இறக்கி விடு ரிட்டன் வரப்போ onu ஏறி விடுறேன் இப்போ ஒரு ஓரமா நில்லு ஏர்ன டைத்துக்கு ஏர்ன டைதுகா உன்ன இந்த ரூட் வேணா வேணானு தலையில அடிச்சிட்டேன் எட انا அந்த வேலையும் வேணா ஒரு மண்ணு வேணா இனிமே இந்த பஸ்ல நீ தான் கண்டக்டர் நீ இதான் 패சஞ்சர் வேலயா நான் இது நல்லா இருந்து எல்லா சோ இன்னைக்கு இருக்குற சிச்சுவேஷன்ல கம்ப்யூட்டரோட யூசேஜ் இல்லனா இந்த உலக எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க ஒருவேளை எப்படி இருந்திருக்குமோ எப்படி உன்னகே மன்னன் படத்துல வர கமல் ரேகா மாதிரி ரெண்டு பேரும் சூசைட் பண்ணலாம் டிசைட் பண்ணி மலையில இருந்து குதிச்சிருப்பாங்க அவ செத்து பேர்ந்திருப்பா இவன் பொழிச்சிருப்பான் இல்லனா ஒருவேளை காதல் படத்துல வர பரத் மாதிரி எவ்வளவுது லவ் பண்ணி முழு மெண்டல் ஆயி சுத்திட்டு இருந்திருப்பான் அப்புறம் அவளோட புருஷனே வந்து பாதி பைத்தியத்தை சரி பண்ணிருப்பான் இப்போ மீதி பைத்தியத்தோட சுத்திட்டு இருக்கான் உமா out umm, of my class. நீ வந்து <terror feelings> சினிமாவது வேலை சத்தம் என்னோடு சின்ன தோரல் என்ன

உடம்புல எதிர்ப்பு சக்தி வளரும் எங்க சாப்பிடாம இளைக்கிறதே ஃபேஷனா போச்சு இப்பல்லாம் கையில ஒரு டிஃபன் பாக்ஸ் கொண்டு போறியா அதெல்லாம் உங்களுக்கு கௌரவ குறைச்சு முகத்தோட உன்ன மாதிரி குண்டா இருந்தா பாக்க சைக்காதல அந்த பயம் என் பொண்ணுக்கு விடு அவ என்ன மாதிரியே இருக்கணும் ஆசை போறா கிண்டல் நீங்க என்ன பண்றீங்க ஆபீஸ்க்கு போற வழியில இவள ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க இங்க பாரு எட்டு மணிக்கு ஷார்ப்பா நான் ஆபீஸ்ல இருந்தாவணும் எனக்கு அங்கெல்லாம் கூட்டிட்டு போக டைம் இருக்காது ஆமாங்க நீங்க தான் ஆபீஸ்க்கு போய் கதவை திறந்து முறவாசல் பண்ணி கோலம் போட போறீங்க பாருங்க ஏங்க ஆளுக்கு முன்னாடி அந்த ஆபீஸ் கூட போய் என்னதான் பண்றீங்க வாட்ச்மேன் டியூட்டி சேர்த்து பாக்குறீங்களா என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கு இல்ல